இருக்க அப்படின்னு கேட்க, நீ படியளந்தது மெய்யா பொய்யா அப்படின்னு இன்னைக்கு தெரியணும்.
இருக்கை கேட்க அப்படி என்று ஆ ஆ சிமிலியை
அதுக்காக ஒரு தங்க சிமிலியிலே சிற்றெரும்பை பிடித்து அடைத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல, சிமிலியை திறந்து பரமன் பார்க்க ஒரு நாள் உணவுக்கு மூன்று நாள் உணவை கவி கொண்டு சென்றது.
அடைத்து வைத்திருக்கேன் ஆ பார்க்க அந்த எறும்பாகப்பட்டது.
ஒருவேளை ஒரு நாளைக்கு சுத்தினாலும் ஒரு வேளை உணவு தான் எறும்பு சாப்பிடும், மீதி உணவெல்லாம் பாதுகாத்து வைக்கும்.
ஆ சாப்பிடும், வைக்கும்.
அதனால தான் இப்போ நம்ம வீடு கட்டுறோன்னா என்னென்ன ரூம் வைக்கிறோம்,
ஆ ஆ ஆமாம், ஆளு பெட்ரூமு, ஹால்,
ஆளு அந்த மாதிரி பெட்ரூமு, அந்த ரூமு இந்த ரூமுன்னு எறும்பு அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
ஆ பெட்ரூமு, பாத்ரூமு. அப்புறம் மெத்த ஊருக்கு என்ன பாத்ரூம் தான் கட்டணும்.
இப்போ எறும்புக்கு பொறுத்த அளவுக்கு அது முட்டையிட்டா அந்த முட்டைக்கு தனி ரூமு.
ஆ ரூம்பு, முட்டைக்கு ஒரு தனி ரூம்.
எப்படி ரூம், முட்டைக்கு தனி ரூமு, அது பெத்த பிள்ளைக்கு தனி ரூமு, அது இருப்பிடத்திற்கு தனி ரூமு, அவங்க ஆம்படையானுக்கு தனி ரூமு.
ஆ ஆ ஓ குழந்தைக்கு ரூமு. ஆஹா
அந்த அந்த ஆணும் பெண்ணும் கூடி சாக சூச்சிக்கும் போது தான் இரு எறும்பும் ஒன்றா கூடுறதுக்கு அதுக்கு தனி ரூமு.
ஆ வா ஆ ஆமா.
இப்படி வச்சு வளர்த்து வந்தாங்க. ஏய், எறும்பு பிடிச்சி ஒரு வாயில்லா ஜீவனை பிடித்து ஜீவவதை செய்தாயே பார்வதா, அடியடி பார்வதா, பிடிபிடி சாபத்தை
ஓ பிடித்து பார்வதா, அடியடி பார்வதா, சாபத்தை அடியடி பார்வதா பிடி பிடி சாபத்தை
அப்படின்னு எங்க அப்பா சாபம் கொடுத்தார்.
கொடுத்தார்.
என்னன்னு காட்சி போகும் கிழ்வாதியிலே கம்பா நதிக்கரையிலே தேவாண்டு நூறாண்டு சுடுமணலால் லிங்கம் பிடித்து தவஞ்சிய கடவுது போ.
என்னன்னு ஆ நதிக்கரையில் ஆ பிடித்து போ. சுடுமணலால் இங்கே பிடித்து தவங்க தவந்தை போ.
என்னடா சிமெண்ட் கல்லுலாம் இல்லாத வெறும் மணல்யா?
வெறுமணல் தான்.
அது எப்படி வெறுமணலால் பிடிச்சா நிற்கும் அப்படின்னு தெரியுமா?
ஏமா?
பத்தினி பெண்களும் உத்தமி பெண்களும் இருப்பதாலே பொழுது விடியுது பொழுது போகுது.
ஆமா.
அது மாதிரி பத்தினி தனத்தால நீ செய்யற தவம் உண்மையா செஞ்சனா அந்த சுடுமணல் நிற்கணும்.
ஆ செய்தால் நிற்கும்.
அப்படி நீ உன் தவத்துக்கு விக்கணும் நேர்ந்து விட்டதுன்னா அந்த தவம் கலைஞ்சு போச்சுன்னா மீண்டும் தேவாண்டு நூறாண்டு.
நேர்ந்து விட்டால் கலைஞ்சு விட்டால் நூறாண்டு.
ஆய், ஒரு மாமாங்கம் என்பது பன்னெண்டு வருஷம்.
ஓ பன்னெண்டு வருஷம்.
அவங்க தேவாண்டு நூறாண்டுனா எத்தனை வருஷம் தெரியுமா?
ஆ
ஆயிரம் வருஷம் தவம் இருக்கணும்னு தா சாபத்தை கொடுத்தார்.
ஆயிரம் வருடம்
ஆயிரம் வருஷம் தா தவம் இருக்கணும் அப்படின்னு சாபத்தை கொடுக்க, ஆ இதுக்கு தவம் இருக்கணும்.
இருக்க வேண்டும். கொடுக்க ஆ ஆமா.
இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகணுன்னா என்னென்ன எடுத்து போவோம்?
வாழைப்பழம், வத்தி, கற்பூரம், ஆ தரிசன காசு.
ஆ ஆ ஆ இதெல்லாம் அந்த காலத்தில் எடுத்து போனாங்க. வத்தி, கற்பூரம், வாழைப்பழம், தண்ணி, பூ, வெ வெத்தலை பாக்கு எல்லாம் எடுத்து போனாங்க.
ஆ எடுத்துட்டு போனாங்க.
இந்த காலத்தில் இருக்கிற பொம்னாட்டி அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
கடையை பார்க்கும்போது ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கின்னு பத்து பூண்டோவில் ஒன்றா சேர்த்துக்கணும், வாங்கடி அக்கா கோயிலுக்கு போகுது போகுது.
இப்போ பூஜாரி பொங்கல் செஞ்சு வச்சுக்கிறாரா, நம்ம வாங்கி தின்ட்டு ஒரு வாட்டி எக்க போவோம்.
அது மாதிரி மலர் ஜலம் வேண்டுமே உனக்கு, நான் தவம் இருப்பது உண்மை கைலாயனாதான்.
ஆ ஆமாம். ஆஹா
அந்த தவத்துக்கு மெச்சி மலரும் ஜலமும் வேண்டும் அப்படி என்று கேட்க, புதிதாக நந்தவனம், நதிக்கரை, பூந்தோட்டம் அப்படி என்று உற்பணம் செய்தார்.
வேண்டும். ஆ நந்தவனம், நதிக்கரை, பூந்தோட்டம் செய்தார்.
பார்வதி கைலாயபரமன் கேட்க, கைலாயபரமன் உற்பணம் செய்ய பார்த்தான்.
கேட்க செய்ய ஆ ஆ
ராய், இந்த கொடிக்கு அம்மை ஏன்டா அங்க இருக்கு?
கொடியம்மா தெரியலங்க, ஊருக்காங்கிட்ட காசு அதிகமாக இருக்காங்க நட்டு வச்சிருப்பாங்க.
ஆ கொடிகம்பம் இருக்கு சரி, அந்த கொடிகம்பத்துக்கு கீழே ஏன் காத்துறாஞ்சலி வைக்கிறாங்க?
ஆ நான் கும்பம் ஓட்ட இடம் இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே வச்சு கொட்டுறாங்க.
ஐயோ வாழவா போற நீனு.
வாழை போடலங்க, தென்னங்கன்று போட்டுருந்தேன்.
ஹாய், ஏன் கொடிகம்பம் நட்டுருக்காங்க தெரியுமா?
ஓ ஏ ஏ யா
இந்த நந்தவனத்தெல்லாம் காவல் காக்க எங்க அம்மா ஒரு புள்ள வேணும்னு கேட்டு.
அந்த நேரத்துலையா?
எந்த நேரத்துல?
அவங்களே பாவம் ஸ்கூலில் முட்டை ஒன்று இருக்காங்க, அந்த டைமில் முட்டை கேட்க.
டேய், அந்த அம்மா இல்லடா, உமா பார்வதி எனக்கு புதிதா நந்தவனம், புதிதா நதிக்கரை, புதிதா பூந்தோட்டம், எனக்கு இதெல்லாம் காவல் காக்க புதிதா பிள்ளை வேண்டும் என்று கேட்டு எதிரில் இருந்த நூறடி கம்பத்தை பார்த்து கைலாய பரமன் சிரித்தார்.
ஓ ஆ நந்தவனம், நதிக்கரை, பூந்தோட்டம், பிள்ளை வேண்டு. ஆ
இப்போ படபண்ணு பேசினாலே எச்சியாகப்பட்டது தெரியும்.
சிரித்தார். தெரிக்கும்.
அவர் சிரித்த உடனே அவர் உபிநீர்னா எச்சி, உபிநீராகப்பட்டது அந்த நூறடி கம்பத்தின் கீழே போய் சிந்தியது.
ஆ எச்சி சிந்தியது.
ஒரு கம்பத்தடியானுன்ற பிள்ளை நான் பிறந்தேன்.
ஓ, உன் பேர் தான் நம்ம தடியானா?
நம்பத்தடியானா?
ஓ, கம்பத்தடியா, கம்பத்தடியா.
அதனால தான் இன்றைக்கும் கொடிமரம் அந்த கம்பம் அது கீழே காத்துறாஞ்சலை வைக்கிறாங்கன்னா அந்த கம்பத்தின் அடியில் பிள்ளையாக பிறந்ததால அங்கே காத்துறாங்க அந்த கொடிமரம்.
ஆ ஆ கம்பம், ஆ கோட்டி மரம், கம்பத்தடியான்.
இதுதான் விளக்கம். இப்படி கம்பத்தடியான் பல்வரிசை முத்து முத்தாக சிந்திதாலே காத்த முத்து.
ஆஹா ஆ பரவாயில்லைங்க. ஆனால் இது இது கன்ஃபார்ம்.
என்ன
ஏன்னா இது ஏற்றக்கூடிய விஷயம்.
ஏன்
ஏன்னா உங்களுக்கு பல்லு நீட் நீட்டாக இருக்குது. கூத்துனாலும் ஓட்டுக்கடி வேலைக்கு போவீங்க.
கூத்துல ஹோட்டல் கிடைக்காம போறான்.
தேங்காய் தேங்காய் சொண்டை கரண்ட் இல்லாம போது
பல்வரிசை முத்து முத்தாக சிந்திதாலே காத்த முத்து.
சிந்திதான் காத்தமுத்து.
என்னை எதுக்கு படைச்சாங்க?
எதற்கு படுத்ததால் பணங்காத்தான்.
வணங்காக்க படைச்சதால் வணங்காத்தான். அந்த அந்த பூந்தோட்டத்தை எல்லாம் காவல்காக படைத்ததால் பூந்தோட்ட காவல்காரன்.
ஆ பூந்தோட்ட காவல்காரன்.
எனக்கு யார் யார் பால் கொடுத்தது?
யாரார்?
புள்ளையா பிறந்துட்டேன் அப்படின்னு.
ஆ ஆ ஓ
ஹாய், கொல்லிமலை கன்னிகள் எனக்கு பால் கொடுத்து வளர்த்ததினால் கொல்லிமலை ஆண்டவன் ஒரு பேர்.
கொல்லிமலை கல்லிகை ஆஹா ஓ, கொல்லிமலை ஆண்டவர்.
முருகபெருமானா இருக்கும்போது ஆறு முகம், அந்த முருகபெருமான அம்சத்தால் பிள்ளையாக பிறந்ததினால் காத்த முத்து என்று பேர் நாமத்தை வகுத்து நான் பிறந்த உடனே என்னை யார் யார் போற்றுகிறார்கள், யார் யார் வாழ்த்துகிறார்கள்?
ஆ ஆறு முகம். பிறந்த நாள் வகுத்து ஆ யாரா இருக்கா? ஆ தள்ளியா எப்படிங்க வாய்த்த.
அண்டர்கள் வாழ்த்த தேவர் கண்டுமே போற்ற.
ஆஹா
எதற்காக யார் கூட இருக்கிறதுக்கு என்ன படைச்சாங்க?
ஆ உம்மா பாரி கூட, பார்வதி கூட, பார்வதி கூட,
உமா. இங்க யாரும் அடிக்க போறது இல்லை, பொறுமையா சொல்றேன். எப்பா உமா, அட அங்க சமங்கையில் விளங்கின மாறன், அங்க சமங்கையில் விளங்கின மாறன்,
பார்வதி.
காத்த முத்து அப்படி என்று அறிந்தாலும் எனக்கு பொண்டாட்டி மட்டும் எத்தனை தெரியுமாடா பையா?
ஆ அறிந்தாலும் எத்தனைங்க?
மூணு பொண்டாட்டி.
என்ன பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்க, பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்க.
என்னது? ஏ ஏ பேசாத பேசாத இரு.
ஐயா தாத்தா,
என்ன போய் சொல்றாங்க நீ பார்த்த?
இல்ல அக்கா, உன் இப்பதான் முகூர்த்தக்காலே போட்டிருக்கோம், அதுக்குள்ளே கல்யாணம் ஆயிடுச்சுன்றீங்களே.
ஆ முகூர்த்த காலை போட்டிங்களா?
ஆ
முகூர்த்த காலை போட்டேன்னா அங்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க மாட்டேனா?
நீ பத்திரிக்கை கீச்சு போட்டேன்னு சொன்ன.
ஆ ஐயா மூணு கல்யாணம் என்னண்ணே, எப்படி கல்யாணம் பண்ண அப்படின்னு தெரியுமா?
ஆ ஓ ஆ எப்படி தெரியாதுங்க.
ஹாய், ஆரியமாலாவை ஃபஸ்ட்டு திருமணம் செஞ்சேன்.
ஓ ஆரியமாலா பண்ணீங்க. ஆ ஆ அண்ணன் மகள்.
அடுத்தது என் மாமன் மகள் கண்ணன் மகள் ரெண்டு பொண்ணை திருமணம் செஞ்சேன்.
ஆஹா, பேர் என்னங்க?
கருப்பழகி உகந்த அழகின்னு ரெண்டு பொண்ணை.
செய்திங்க.
ஆ அப்படி திருமணம் செய்து இருந்தாலும் இப்போ நான் எங்கள் மனைவியோடு சதிமதியமாக இருந்து வரேன்.
ஆஹா செய்தி இருந்தால் ஆ ஆஹா
சொல்லணும்னா காத்திராயம் புறப்பு வளப்பு இதை பூரா நான் சொல்லிக்கினே வந்தேன்னா கரெக்டாக இருக்கும் பொழுது.
ஆ ஆ ஆமாம், விடிஞ்சிரும் விடிஞ்சிருங்க.
பொழுது கரெக்டாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும்.
இது என்ன இங்கே இப்போ இருக்கிறவங்களாம் காத்திராயம் கழுவு மரத்தை பார்க்காம இல்லை, நம்ம தெருக்கூத்தியே இங்கே பார்த்துருக்கலாம்.
இல்லை. ஆ ஆமாம், யூடியூப் சேனல்.
இப்போ செல்லு வந்து போச்சுடா, அங்கே அங்கேயும் நெட்டு செல்லுன்னு வந்து போச்சு.
ஆ வந்து விட்டது.
செல்லை தட்டினா ஆறுமுகம் கொஞ்சம் கோபிநாத் தெருக்கூத்து, ஆறுமுகம் கொஞ்சமாக கோபிநாத் தெருக்கூத்துன்னு கேட்டால் செல்லில் வந்துட்டு போகுது.
யூடியூப் சேனல் போட்டால் ஆமாம்.
அது அது செல்லில் பார்த்துக்கின்னு இப்போ அதிகமாக காத்திராயம் கழுவு மரம் ஆடின்னு வரோம்.
ஆ ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் எத்தனை கழுவு மரம் இருக்குது?
ஆ எத்தனைங்க?
பதினோரு கழுவு மரம் இருக்குது.
எதுக்கா?
நாலுலேருந்து கழுவு மரம் தொங்குறது தான் வேலை.
யார் நாளாக நீ தான் தொங்க போற?
இது நம்ம சேனலை பார்த்துட்டு நாளைக்கு திருக்கோயிலூர் வாங்கியிருக்குமே, திருக்கோயிலூர் பக்கம் டி கொளத்தூருன்ற ஊரில் கழுவு மரம் தான் நாளைக்கு.
ஆ ஆமா. ஆ நாளைக்கு நாளைக்கு இல்லை, இன்றைக்கு.
ஆமாம், இன்னைக்கு இன்று இரவும் நாளை இரவும் டி கொளத்தூருன்ற கிராமத்தில் கூத்து.
ஆ ஆ கூத்து.
அது மாதிரி தொடர்ந்து க அடுத்தது மோட்டுப்போம், அடுத்தது பாதிரிப்போம், கடலூர் பாதிரிப்போம் அப்படின்னு தொடர்ச்சியாக நம்மளுக்கு கழுகு மர நாடகம்.
ஆ ஆ ஆமாம். ஆ நாடகம்.
ஏன்னா இவங்களாம் பெரியோரை பார்த்தவர்கள்.
ஆ ஆ ஆமாம். ஐயா பேசாதீங்க.
இதெல்லாம் கடலை இறைக்க முடியுமா?
ஆ ஆஹா இறக்க முடியாதுங்க.
கடலுக்கு கரை என்பது உண்டா?
இல்லைங்க.
கடலுக்கு அங்கே கரை ஏது? உயிருக்கு அங்கே உடல் ஏது? பாடுங்கல்வி துணை யாரு? இது என்னதாகி ஐ, கடலுக்கு அங்கு கரை ஏது?
ஓ கரையாது.
கடலுக்கு கரை இருக்குன்னு எந்த கடல்லையும் போய் இறங்கக்கூடாது.
ஆமாம்.
ஒரு ஏரியிலையோ ஒரு குளத்திலேயோ போனாலும் அதுக்கு கடல் கரை என்பது கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
கடலுக்கு அன்பு கரை ஏது?
கதையாது இல்லைங்க.
இந்த உயிருக்கு உடல் இருக்கா? ஆ, உயிருக்கு இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், உன் கிட்னி இதுதான், உன் இதயம் இதுதான், உன் மூளை இதுதான், உன் கண் இதுதான், உன் காது இதுதான்னு ஸ்கேன் எடுத்து டிவி மூலயமா அந்த அந்த பொருளையும் காமிக்கிறாங்க.
ஆஹா. ஆ ஆ இதுதான், ஆ ஆ ஆ காமிக்கிறாங்க. ஆ ஆ
எந்த டாக்டருக்காவது உயிர் இந்த உருவத்தில் தான் இருக்குன்னு டாக்டர் உயிர் உருவத்தை காட்டிருக்காங்களா?
இல்லைங்க இல்லைங்க.
கிடையவே கிடையாது.
ஆ ஆ
அதனால அட பலகலையோ சாத்திரோ வேண்டாமல் ரத்த கிரிவு, வித்த கிரிவு, சொத்து கிரிவு, இது மூன்றும் இருக்கக்கூடாது.
ஆ சொத்துக்கிறது. ஆமாம் ஆமாம்.
ரத்த கிரிவு இருந்தாலும் இருக்கலாம், வித்த கிரிவு இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ இருக்கலாம்.
பல கலையும் சாஸ்திரம் நிலகுலைய வேண்டாமல் கலைகள் வேததா.
ஆ வேண்டாமல்
ஏமா ஏமா
எழுவியா கம்முன்னு இருக்க மாட்டா.
அறுபத்தி நாலு கலை உண்டு.
ஆமாம்.
அறுபத்தி நாலு கலையிலே தெய்வீகம் பொருந்திய கலை இந்த தெருக்கூத்து கலை.
கலையிலே கலை கலை.
இந்த தெருக்கூத்து கலை வளர வளர எல்லாம் இப்போ எல்லாம் அரிய பசங்களா கற்றுக்க ஆரம்பித்த கலை அப்படின்னா முதல்ல ஒரு முதல் இடத்தை பிடிச்சது தெருக்கூத்து கலை தான்.
ஆ ஆ கலை. ஆ ஆ கலைதான்.
ஆயக்கலை அறுபத்தி நாலு கலையில் முதல் கலை தெருக்கூத்து கலை.
ஆ
அப்போ இந்த மாதிரி கூட்டம் உட்காந்தா எழுந்து போகாமல் கூத்து பார்க்குது பார்.
ஆமா.
அதெல்லாம் கற்றது கையளவு, கல்லாய உலகளவு, தோன்றிடும் புகழோடு தோன்று அக்கிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று.
ஆ ஆமாம். உலகளவு. நன்றி.
புகழில்லாத மனுஷன் புகழோடு வாழ்வது தான்.
புழுவுக்கு சமானம். ஆ ஆ
தாய் இன்னைக்கு யாரா கூத்து வச்சது அப்படின்னு கேட்டா நம்ம இன்னைக்கு யாரை சொல்லுவோம்?
ஆஹா கேட்டா இன்னைக்கா
ஆ, கூத்து வச்சவங்க பேரை கேளு.
பூத்து வச்ச பேர் என்ன ஐயா?
ஆ, அவங்களுக்கு கேளு. தேவடியா பையன் அந்த பக்கம் இருக்காங்க.
பூத்தியா பேர் என்ன ஐயா பேரு? பூத்து வச்ச பேர். ஆ கோதண்ட பண்ணி ஐயா.
இன்னைக்கு எதுக்குடா கூத்து வைக்கிறாங்க ஆனத்தூர்ல
அந்த அண்ணன்ட்ட காசு கொஞ்சம் அதிகமாக இருக்கான், தண்ணி விட்டு கேளலாம், அதனால பூத்து வச்சு கேளு.
அப்படின்னு கோதண்டபாணி ஐயா துர்க்கை அம்மனுக்கு படைச்சு கூத்து வச்சிருக்காரு அப்படின்னு நாலு பேர் நாலு ஊர்ல சொல்ல, அதான் புகழில்லாத மனுஷன் புழுவுக்கு சமானம்.
ஆ ஐயா படைத்து. ஆமாம். சொல்ல. ஆ புழுவுக்கு சமானம். சமானம். ஆ கொடுத்து ஏன் சொல்லு.
கூத்தாடிக்கிட்ட காய்ச்சி கொடுத்து என் பேரை ஏன் சொல்லு, ஆ என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க?
ஆ ஏங்க ஆ
ஆ இப்போ நம்மளாம் பாகவாதால் என்று ஒரு பெயர் நம்மளுக்கு உண்டு.
ஆமாம்.
அதனால தான் காசு கொடுத்து எங்கள் பேரை சொல்லுங்க, நம்ம வாயால் சொன்னால் அவங்க குடும்பம் மேல் மேலும் முன்னேறும் அப்படி என்பதற்காக காசு கொடுத்து வாழ்த்துறாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ முன்னேறும் ஆ ஆயித்துறாங்க. இப்போ சொன்ன உடனே காசுக்காக இப்போ மழுப்புற ஊரை சோப்பு போடுவான். யார் தெரியுமா? பல்லாண்டுவான்.
வரலாண்டா
உடனே சோப்பு போட்டு முந்நூ நூற்றி ஐம்பது ரூபா வந்து போச்சு பாரு.
நூற்றி ஐம்பது ரூபாய் தேவையா பையா இரநூறுவாடா.
சரி காட்டு எண்ணி வைப்போம்.
ஆ என்னடா என்ற என் பசங்க என் கூடயே இருக்கிற பசங்க அவனெல்லாம்.
உனக்கு சூடு சோறு தான் அந்த காசு என்கிட்ட கொடுத்துரு.
ஏன் நீனும் சம்பளக்காரன் நானும் சம்பளக்காரன், அதுக்கு என்ன சூடு சொன்னதாய்.
என்னத்துக்கு? ஓ ஆஹா கொடுத்து மாட்டேன் சித்தா மட்டகே காலம்.
அது மாதிரி பழுத்து மட்டை பார்த்து பழுச்சா அம்மட்ட பழுக்க எக்காலம்.
ஆஹா
ஒரு வயசானவர் பார்த்து ஒரு அரிய பையன் பழிச்சா அந்த வயசான ஒரு வயசு வர அந்த அரிய பையனுக்கு எத்தனை காலம் இருக்கு?
பழிச்சா இருக்கு.
ஆனா நட்ட திரேகம் நிலைக்காது. நிலைக்காது, நரத்த புல்லு முளைக்காது, ஆத்து சுவடி அது நாமோ ஏலம் ஏறு பரிமலரும் எண்ணூறு பரவற்காட்டு கூடலூர் ஒன்றுக்கும் பாண்டாமி தமிழ் பெருமாளே. இன்று நமக்கு நாடகத்தை நடத்த வாய்ப்பு அளித்த
ஆ அளித்த
இதோ துர்க்கையம்மன் அம்பாளை வருடாதோறும் விடாமுயற்சியாக கைவிடா தொழுது வரும்படியான கோதண்டபாணி
ஆமாம். ஆ ஆஹா ஆ ஆமாம்.
அவர் இன்றிரவு நாடகத்தை நடத்த வாய்ப்பு அளித்த அவர் குடும்பத்திலே அம்பாள் கிருபடாட்சியம் கிட்ட வேண்டும்.
ஆ அளித்த ஆமாம்.
தலதார வெகுநீரும் தாகரம் நினை சார்ந்தால் குலமென்று கொள்வதெல்லாம் குறைகடல் இருப்பதில்லை.
வெறுப்பதில்லை.
புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளர் சார்ந்தால் நலமென்று கொள்வதெல்லாம் நவில்வது பெரியோர் குற்றம்.
ஆ குற்றம்.
ஒரு வருஷம் நாங்கள் வாத்தியார் வருஷம் பபுர் வாகனம் சண்டை வச்சு நான் பபுர் வாகனம் வாத்தியார் அர்ஜுன் ஆடுறார்.
ஆ ஆ ஆர் ஆர்
நான் பபுர் வாகனம் ஆடும்போதே ஒரு திருப்புகழ் பாடி அதை பாதியோட விட்டேன்.
ஆ விட்டுட்டீங்க.
பாதியோட விட்ட உடனே ஒருத்தர் போதில் வந்து, ஹாய் நீ வாத்தியாருன்னு ஆடுறா, அந்த திருப்புகழ் உனக்கு முழுசாக பாட தெரியல
வந்து ஐ ஆ பால் தெரில. ஐ வாயா மூஞ்சில மூத்திர விட.
அப்படின்னு கேட்டார்.
ஆ
அப்புறம் அந்த பாட்டை பாட்டு விட்ட மாதிரி நான் இப்போ காய்ச்சி கொடுக்குறாங்கன்னா காய்ச்சி கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வாத்தியார வாத்தியார ஒரு திருப்புகழ் பாடு அப்படின்னு காய்ச்சி கொடுக்குறாங்கன்னா இப்போ கூத்தாடிகளும் திருப்புகழ் தானே பாட சொல்கிறாங்க அப்படின்னு மொட்டையாக திருப்புகழ் பாடிட்டு போயிடுது.
பாடிவிட்டு ஆ ஆ ஆ ஆ வாதர வாதரா பாடு ஆ ஆ பாட சொல்கிறாங்க. ஆ
அதுக்கு பேர் திருப்புகழ் கிடையாது.
கிடையாது.
ஒரு ஒரு திருப்புகழ் எழுதுனாங்கன்னா ஒரு ஒரு திருப்புகழுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு கதை உண்டு, ஒரு வரலாறு உண்டு.
உண்டு. ஆ உண்டு.
ஏய் ஏ விக்குதாடா உயிரட்டா பட்டட்டா
ஓ
நிற்குதடா உயிரடா வடடா குட்டுதடா போற உறவினர் அறிய திசையுள்ளாரது துளவோ.